எங்கள் இறைவனே, இவற்றையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை. நீ மகா தூய்மையானவன். நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக. எங்கள் இறைவனே, நீ எவரை நரக நெருப்பில் புகுத்துகின்றாயோ அவரை நிச்சயமாக நீ இழிவாக்கிவிட்டாய். மேலும் அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்வோர் எவருமிலர். எங்கள் இறைவனே, உங்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று ஈமானின் பக்கம் அழைத்தவரின் அழைப்பைச் செவிமடுத்து நாங்கள் திடமாக ஈமான் கொண்டோம். எங்கள் இறைவனே, எங்களுக்கு எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் தீமைகளை எங்களை விட்டும் அகட்டி விடுவாயாக. இன்னும் எங்களுடைய ஆன்மாக்களை சான்றோர்களு டைய ஆன்மாக்களு டன் கைப்பற்றுவாயாக. எங்கள் இறைவனே, இன்னும் உன் தூதர்கள் மூலமாக எங்களுக்கு நீ வாக்களித்ததை எங்களுக்குத் தந்தருள்வாயாக. கியாம நாளில் எங்களை இழிவுபடுத்தாது இருப்பாயாக. நிச்சயமாக நீ வாக்குறுதிகளில் மாறுபவன் அல்ல. அல் குர்ஆன் 3 முதல் 191-194.